கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாதம் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். நம்மளுக்கு வியாதிகள், சரீர சோர்வுகள், பலவீனங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் கூட கர்த்தர் நம்மளை தாங்கினார். இந்த மாதம் முழுவதுமாய் அவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டு நம்மளை வழிநடத்தினார். ஒரு கண்மணியை தொடுவோமாகியில் அதனுடைய வலி எப்படி இருக்கும் என்பது மிகவும் கடினமாயிருக்கும். அந்த கண்மணியை தொடுவது போல அவருடைய பிள்ளைகளை தொடுவதாக காணப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுவதாய் இருக்கும் என்று சகரியா புஸ்தகத்திலே 2:8 இப்படியாய் சொல்லியுள்ளது. அவருடைய கண்மணியை தொடுகிறவன் பிழைப்பான் என்று நினைக்கிறீர்களா? இல்லை தப்பித்துக் கொள்வான் என்று யோசிக்கிறீர்களா? முடியவே முடியாது. அவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த 8 மாதமாக அவருடைய மகிமையுள்ள கரம் நம்மளை தாங்கினது. இந்த 9வது மாதத்தை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது. அதற்காய் தேவனை ஸ்தோத்திரிப்போம். வேதத்தை வாசிப்போமா? அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று ஏசாயா 45:4 வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நாம் கர்த்தரிடத்திலே ஒரு விண்ணப்பம் செய்திருப்போம், அதை செய்து மறந்தும் போயிருப்போம். ஆனால் அவரிடத்திலே செய்த விண்ணப்பத்தை கர்த்தர் மறக்கவே மாட்டார். ஆண்டவரே, என்னுடைய தேவைகளை சந்தித்தருளும், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கும்படியாய் நீ கிருபை காட்டும், எனக்கு சேர வேண்டிய பங்கை சொத்தை நீர் எனக்கு பிரித்து கொடுத்தருளும். அதாவது கேஸ் மூலமாய் நாம் அரசாங்கத்தின் மூலமாக நமக்கு வரவேண்டிய பங்கு, நமக்கு சேர வேண்டிய சொத்து இருக்கும் என்றால் அவரிடத்திலே நாம் ஒரு முறை முறையிட்டு இருப்போம். ஆண்டவரே, எனக்கு இந்த சொத்தை எனக்கு சேரும்படியாய் அவர்களோடு கூட நீங்க பேசுங்க என்று நாம் அவரிடத்தில் விண்ணப்பம் செய்திருப்போம். செய்து வெகு வெகு நாட்களாயிருக்கும், நாம் மறந்தும் போயிருப்போம். ஆனால் கர்த்தர் மறவாத தேவன், அவர் மாறாத ஆண்டவர். என் மகனே, என் மகளே, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை நான் உனக்கு ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். மறைந்திருக்கிற காரியங்களையும் மங்கி போயிருக்கும் செயல்பாடுகளையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து நம்முடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். புதையல்கள் நமக்கு கிடைக்கிறது போல நமக்கு சேர வேண்டிய ஒவ்வொரு காரியத்தையும் நம் உறவினர்களிடத்தில் இருந்தா, இல்லை அயலாரிடத்தில் இருந்தா, எவ்விடத்திலிருந்து நமக்கு சேர வேண்டிய சொத்து இருக்கிறதோ அதை மறவாமல் அவர் நமக்கு திருப்பி கொடுப்பார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் குறித்து கொள்ளலாம், இந்த நாளை கர்த்தர் எனக்கு இந்த வாக்கை கொடுத்திருக்கிறார், இந்த வாக்கை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார், அதற்காய் நான் காத்திருக்கிறேன் என்று விசுவாசத்தின் நம்பிக்கையோடு காத்திருந்து அவர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.